தனுர் ராசி அன்பர்கள், செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? ஏணிப்படியாக இருக்குமா அல்லது பாதாளத்திற்கு தள்ளுமா? கிரகங்கள் எப்படி இருக்கிறது? இந்த மாதத்தில் நற்பலன் அடைவதற்கான வழிபாடு, அதிர்ஷ்ட தெய்வம் என்ன? இதெல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாம். செப்டம்பர் மாத பலன்கள். ஏன்னா அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து ஒன்பது பத்தாம் இடங்கள்ல இருக்கிறதுனால உங்களுடைய முன்னேற்றம் பற்றி அக்கறை இருக்கும். சாதித்து காட்டணும், நிரூபிக்கணும் உலகத்துக்கு அப்படின்றது இருக்கும். உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு இருக்கும். மூன்று விதமான எண்ணங்களும் ஏற்படும். இதில் நாம் செட்டில் ஆகணும்ப்பா, இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் போகாது, அதுக்காக இன்னும் நம்ம உழைக்கணும், பாடுபடணும், படிக்கணும், வேலை கற்றுக்கணும், வித்தைகள் கலைகள்லாம் கற்று தெளியணும் அப்படின்றது இருக்கும். அப்புறம் நாம் யாருன்றதை ப்ரூவ் பண்ணணும். நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஊருக்காரங்களுக்கு அப்படின்ற எண்ணம் ஏற்படும். அப்புறம் இந்த உலகத்துக்கு யாராவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் ஏற்படும். இதெல்லாம் தர்ம கர்மாதிபத்திய யோகத்தின் மூலமாகவும், அதன் பிறகு ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்கிறதுனாலையும், அந்த ஒன்பதாம் இடத்துல அப்புறம் சுக்கிரன் வந்து சேர்றதுனாலையும் இதெல்லாம் ஏற்படுகின்றது. முக்கியமாக ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்கிற செவ்வாய் பதினொன்றுக்கு வரும்போது குரு வந்து அந்த செவ்வாயை பார்க்குறார். அதனால இந்த பலன்கள் ஏற்படும். ராசியையும் பார்க்குறார் ஒரே சமயத்தில். அதனால் மேற்சொன்ன பலன்கள் நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, ஒரு கோலை செட் பண்ண போகிறீங்க, அடுத்து உற்சாகமாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க புதுசாக லைஃப்பை. ஏற்கனவே அச்சீவ் பண்ணவங்க, ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டேன், அப்புறம் என்ன பண்ணலாம்? வீடு கட்டுறது தான் ட்ரீம் ஹவுஸ் கனவாக இருந்தது, அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இதுதான் அப்படின்னு தெரியும். படித்து முடிச்சுட்டு வேலையில் சேர்ந்துட்டேன், வேலைக்கு போயிட்டுருக்கேன், வேறு ஓகே அடுத்து என்ன அப்படின்றது உங்களுக்கு தோணும். அப்படி ஒவ்வொருவரும் அடுத்த இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். உங்களால் குடும்ப நபர்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்கப் போகிறது. உங்களை நம்பி இருக்கக்கூடியவங்க, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்க அப்படின்ற எல்லாருக்குமே நீங்கள் நல்லது பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் நல்லா இருந்தால் தான் நல்லது பண்ண முடியும். அதுக்கான மாதமாக இருக்குது. எதனால் நம்ம இதெல்லாம் சொல்கிறோன்னா, நீங்கள் இப்போ ஏதோ ஒரு ரெகுலர் ரொட்டீனில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உடச்சி நீங்கள் அடுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபோர்ட் பண்ணணும். எதனாலும் நாலாம் இடத்துல சனி இருக்கு. அர்த்தாஷ்டம சனிக்காலம் நடந்து கொண்டிருக்கிறது. சுகவாசியாக நீங்கள் இருந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் வளர்ச்சி முன்னேற்றம் தடைப்படும், வயசாக ஆரம்பிச்சிடும். ஏஜிங்னு சொல்கிறாங்களே, அந்த ஏஜ்டு பர்சன் மாதிரி ஒரு தோற்றமளிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ரெண்டாவது, ரொம்ப செக்யூர் ஜோனில் நீங்கள் போயிடுவீங்க. எல்லாமே சேஃபாக இது கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் நீங்கள் போயிடுவீங்க.